ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம இங்கே இருக்கிற கோவில் வந்து அப்பக்குடத்தான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். கோவிலடி அப்படின்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அப்பக்குடத்தான் திவ்ய தேசம். இங்கே வந்து பெருமாள் மார்க்கண்டேய ரிஷிக்காக வந்து அவர் இங்கே தரிசனம் கொடுத்த பெருமாள். இந்த கோவிலில் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, பெருமாளுக்கு வந்துட்டு அப்பம் ஆஃபர் பண்ணுவாங்க. அது எதனால் அப்படின்னு கேட்டால், முன்னாடி ஒரு காலத்தில் வந்து உபரிசரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் இருந்தார். அவர் வந்து துர்வாச முனியினால் வந்து சபிக்கப்படுறார். ஸோ அப்போது அந்த சாபத்திலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லி துர்வாச முனிகிட்ட கேட்கும்போது, அப்போ துர்வாச முனி வந்து இந்த திவ்ய தேசத்தில் வந்து தினமும் வந்து ஆயிரக்கணக்கான வைஷ்ணவர்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரியே வந்து அந்த அரசரும் ஒரு வருட காலங்கள் வந்து தொடர்ச்சியாக இங்கே வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படி அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து ஒரு நாள் பகவான் விஷ்ணுவே வந்துட்டு இங்கே ஒரு வயதானவருடைய ஒரு ரூபத்தில் வந்து அங்கே செய்து வைத்திருந்த எல்லா பிரசாதத்தையும் அவரே வந்து சாப்பிட்டு காலி பண்ணிடுறார். அதை பார்த்த உடனே அரசர் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இவர் சாதாரண ஒரு நபர் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் வந்து அந்த நபரை அணுகி வந்து கேட்குறாரு, நான் உங்களுக்கு எப்படி வந்து சேவை பண்ணி திருப்திப்படுத்துறது அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த வயதான அவருடைய ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய பகவான் அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு குடம் நிறைய அப்பம் செஞ்சு கொடு, அப்போ தான் நான் வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த ராஜாவும் அதன்படியே வந்து அப்பம் செய்து கொடுக்குறாரு. அந்த குடத்தோடு வந்து பகவான் வந்து மறைஞ்சிடுறாரு. அவருடைய சாபமும் விமோச்சனம் அடையுது. அப்போ ராஜா வந்து புரிஞ்சுக்கிறாரு, பகவான் அவருடைய அந்த சேவையில் வந்து திருப்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்பத்திலிருந்து இங்கே வந்து பகவானுக்கு தினமும் வந்து அந்த அப்பம் நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதை தவிர்த்து இங்கே இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இங்கே கர்ப்பகிரகத்தில் வந்து ஒரு சந்தான கோபாலகிருஷ்ணர்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தை கிருஷ்ணர் வந்து வச்சு அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இங்கே வந்து அந்த சந்தான கிருஷ்ணரை வந்து வழிபாடு பண்ணி கொஞ்சம் வெண்ணெய் கல்கண்டு அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் ஐயர்கிட்ட கேட்டிங்கன்னா அதெல்லாம் நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அந்த சந்தான கிருஷ்ணரை வந்து தம்பதியர் கையில் வந்து கொடுத்து வாங்குவாங்க. ஸோ கண்டிப்பாக அதன் பிறகு அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோடு வந்து இங்கே வந்து இந்த ஒரு சேவையை வந்து பகவானுக்கு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது அப்பக்குடத்தான் கோயிலுடைய ஒரு மகிமை. ஹரே கிருஷ்ணா.